ஒரு ஊதா கலரில் அடித்த மாதிரி இருக்கும். இந்த பேய் பல்லு மாதிரி இருக்கும். திங்கிறதுக்கு நல்லா வந்துடும் எப்படி வச்சாலும். உரிச்சு உரிச்சு பார்த்தோம், கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மட்டன் மசாலா போட்டு தான் வைக்க போகிறோம் இன்னைக்கு. எவ்வளோ வெங்காயம் இருக்குது? வெங்காயம் போட்டுட்டோம், பச்சை மிளகாயும் போட போகிறோம். நம்ம மூடி வச்சனால கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கிட்டு பாருங்க. தக்காளியையும் அதுக்கப்புறம் மல்லி இலையும் இப்பயே போட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் போட போகிறேன். ஏன்னா மட்டன் மசாலா தான் போட போகிறேன். பீஸ் பார்த்தீங்கல்ல, பண்ணி முடிக்க போகிறோம். கரெக்டாக போட்டும் போக போகுதுங்க. கிண்டாமல் இருந்தால் அப்படி முழுசு முழுசாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு போட்டு கடலுக்கு போயிட்டு இப்போ தான் மீன் பிடிச்சி வந்தாங்க. என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சா மீன் சொல்லுவோம். இது வந்து ஒரு வகையான கிளாத்தி. அந்த கிளாத்தி மீனை தான் எடுத்து வெட்டி ஒரு சுக்கா மாதிரி ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுற பார்க்கலாம். இது ஓரா மீன் வகை தாங்க. இது ஒரு ஓரா, சரிங்களா? ஒரண்டுன்னு சொல்லுவோம். இதுவும் ஓரா தான். இதுவும் இதோட சேர்ந்தது. இதுவும் சஞ்சா கிளாத்தி. இது தண்ணிக்குள்ள பார்க்க ஒரு ஊதா கலரில் அடித்த மாதிரி இருக்கும். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் ரொம்ப இது வந்து கலசுக்கு தான் போகும். இதோட பல்லெல்லாம் காமிக்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பேய் பல்லு மாதிரி இருக்கும். இது வெட்டி தொலியை உரிச்சு வெறும் சதையை மட்டும் தான் எடுக்க போகிறோம்.
எல்லாத்தையும்
இது என்ன எத்தனை கத்தியில நீங்க போட்டுருக்கீங்க?
எல்லாத்தையும்
வீட்டை வச்சு சாமி போட்டுருக்கா?
என்ன பேரியா?
எதையா ஒன்று வைப்போம்.
ஏதாச்சும் ஒன்று சுக்கான்னு சொல்லுவோம். கடைசியில் பார்த்தா அது ஏதாச்சும் மாறி தலையில நிற்கும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இங்க இருக்கு நல்லா இருந்தா சரி. என்ன?
சரியா
கூச்சமே இல்ல.
ஒரு சர்ச் திங்கிறதுக்கு நல்லா வந்துடும் எப்படி வச்சாலும். நேற்றுலாம் பச்சை மீனை தின்ட்டேன் கேரளாவில்.
சே
பச்சை மீன்.
சூற மீன், தாசு
நல்லா இருக்கு.
கர கர கர.
ஊரே
சூரிய
ஏற்கனவே
கல் இருந்தா ஒரு கல் எடுத்து வரலைங்க. அந்த கல்
தேய்க்கிறதுக்கும் மத்திய தேய்க்கிறதுக்கும்.
ம்
முழுசா போட்டுருவியால சதையை எடுக்கணுமா?
துண்டு துண்டா முடிச்சுக்கிட்டு சின்ன சின்ன பீஸா போட்டு எப்படி சதையை எடுக்க முடியும்?
ஆ சரி, உரி உரி. ஆ சரி விடு பார்ப்போம், அவ்வளோதானே.
அவ உட்கார்ந்து இருக்க சைஸ பத்தியா?
மீன் எல்லாத்தையும் வெட்டி மண்டை தனியாக, முள் தனியாக, சதை தனியாக எல்லாம் விரிச்சு வச்சு எடுத்து வச்சாச்சு பாருங்க.
உரிச்சு உரிச்சு பார்த்தோம், கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால கறியை வெட்டுற மாதிரி துண்டு துண்டாகவே போட்டுட்டோம் பாருங்க. அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும் இனிமேல் வேலை. ஏன்டா நாங்கள் தான் சாப்பிட வரோம், எப்போனாலும் முள்ளை உடச்சி எடுத்துனாலும் சாப்பிட்றோம். நீங்கள் இதே மாதிரி செய்யணும்டா தொலியை எடுத்துகிட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதையும் வெட்டி வச்சுட்டேன், சின்ன சின்னதாக வெட்டிட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் நான் தான் வெட்டினேன், அதனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. வெட்டி அப்படி காய வச்ச மாதிரி காய வச்சுட்டு இருக்குங்க. தக்காளி வெட்டியாச்சு, வெங்காயம் வெட்டியாச்சு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் வெட்டியாச்சு, மீனையும் வெட்டி முடிச்சாச்சு. மற்றபடி மசாலாக்கு அந்த சுக்காவுக்கு தேவையான மசாலா எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா போட்டு தான் வைக்க போகிறோம் இன்றைக்கி. மட்டன் மசாலா போட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதையும் போட்டு வச்சிட வேண்டியதான். எல்லாம் பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு. காற்று சரியான காற்று அடிச்சிட்டு இருக்கு எங்கள் ஏரியாவில். நல்லா மழை மேகமூட்டமாக இருக்குது, நல்லா இருக்கு. அலசிடல என்ன பாசியாக இருக்கு. இல்லை கொஞ்சம் தாவுக்குள்ளே போ, தாவுக்குள்ளே போய் அலசிட்டு வா, அவ்வளோதானே. கழுத்தில் சுற்றிக்கோ. தண்ணிக்குள்ளே வச்சு விலங்க வச்சு அலச போகிறோம். ஐசியும் போட்டு அலசிட வேண்டியதான். இப்போ பாருங்க எப்படி பளபளன்னு ஆயிட்டுன்னு பார்த்தீங்களா, மீன் சூப்பர் ஆயிட்டு. குடிச்சிட்டா?
குடிச்சிட்டு.
குடிச்சிட்டு தெரிய மாட்டேங்குண்ணா.
பூரா அள்ளி போடு மதா.
காற்று அனசு இது மேலே
காத்து அப்படின்னு அடிக்குது.
சரியா? சரி, அவ்வளோதான், அது பாட்டில் நிற்கும். இப்போ அது சட்டி காஞ்சிட்டு
அந்த இருக்கு.
அந்த இருக்குல்ல, என்ன எடுத்து சொல்ல ஊத்துல ஊத்துல வெங்காயமே பாதி சட்டின்னு ஆரம்பிச்சிரும். அவ்வளோ வெங்காயம் இருக்கு. யாருக்கு வெங்காயம் எவ்வளோ இருக்குன்னு. கருவேப்பிலை
கொதிச்சுட்டா
தெரியல, கையை விட்டு தான் பார்க்கணும் உங்களுக்கு. ம் பொரியணும்.
காயல
செவ செவ செவைன்னு இருக்கா மீன். எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க, கடைசியில் கரண்டி மட்டும் காணாம போயிருது. அம்மா சட சட சடன்னு தெரிக்கைக்கா. வெங்காயம்
கொஞ்சம்
கொஞ்சம் நாள் போட்டு போட்டு எல்லாத்தையும் போட்டாமா?
ஃபுல்லாக போட்டுரு.
எல்லாத்தையும் போடணும்ல. என்னப்பா எவ்வளோ பெரிய மனசு, ரெண்டு கை அள்ளி போடல. எவ்வளோ வெங்காயம் இருக்கு.
மிளகாய் போடு.
நான் கறி குழம்பு வைக்கிற மாதிரி தாளிச்சு.
தாளிக்க போறீங்களோ? வெங்காயமும் போட்டுட்டோம், பச்சை மிளகாயும் போட போகிறோம்.
இந்தா, கரண்டி.
இன்னும் பிடிக்கணும்னே அவ்வளோதான் வருது அது.
இன்னும் திருக்கி வைக்கல. காலியாக போயிடுது எங்களுக்கு.
எல்லாரும் போட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கனால எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டியதாயிட்டு. நம்ம மூடி வச்சனால கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கிட்டு பாருங்க. வெங்காயமும் சரி பச்சை மிளகாயும் நல்லாவே வதங்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற தக்காளியையும் அதுக்கப்புறம் மல்லி இலையும் இப்போயே போட போகிறேன். ஏன்னா மல்லி இலை காற்றுக்கு பறந்துட்டு இருக்கு, என்னால் பொறுமையாக வைக்க முடியல இதில். சரி இப்போ போட்டுருவோமேன்னு சொல்லிட்டு போடுறேன். காற்று சத்தம் அதிகமாக இருந்தால் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கோவப்பட்டுக்கிறாதீங்க எல்லாரும். அவ்வளோதான், தக்காளியும் போட்டாச்சு. ஐயோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்னு போடலையே. காற்று எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் போட போகிறேன். போட்டாச்சுன்னு கிண்டிட வேண்டியதான். அப்புறம் என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா தான் போட போகிறேன். சுக்காவுக்கு எப்பயுமே மட்டன் மசாலா தான் நல்லா இருக்கும். ஏற்கனவே பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். மீன் ரொம்ப இருக்குங்க, அதனால் மசாலா கொஞ்சம் அதிகமாக ஏற்றி போட்டுருவோம்னா இந்த அடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் சேர்த்து கலரே மாறிட்டு
கலக்குவேன் கலக்குவேன், கட்டம் கட்டி கலக்குவேன், திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு.
நல்லா கருகிட்டு பாருங்க. கருகிட்டுனா நல்லா வதங்கிட்டு இருந்தா சொல்கிறேன், அதான் அப்படி கருகிட்டு சொல்கிறேன். இன்னும் மீன் எடுத்து போட்டுற வேண்டியதான். மீன் இங்கே இருக்கு, இங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி அப்படி போடுவோம். எவ்வளோ மீன் இருக்கு தெரியுமா? நீ சட்டி காணும், எவ்வளோ பெரிய சட்டி. ஒரே ஆள் வீடியோ எடுக்கிறதுனால அப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பீஸை பார்த்தீங்கல்ல, அப்படி ஆட்டுக்கறி விழுந்த மாதிரி தான் விழுகிறது.
காற்று தான் அப்பா, காற்று இல்லைன்னா அப்படியே எல்லாமே வெந்திருக்குங்க. அங்க பாருங்க, சட்டி பாதி சட்டி நிறைஞ்சிருக்கு. மீன் பாருங்களேன், அப்படி கறி மாதிரி கிடக்குங்க. இந்த கோழி கறிலாம் கிடந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி கிடக்குது. கோழிக்கறி ஆட்டுக்கறிலாம் இருந்தா அதே மாதிரி தான் வச்சிருக்கேன். இன்னொன்னு வேகணும், வெந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். வேகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும் மெதுவா மெதுவா. சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா? இதுல இருந்து சின்ன கூட அப்படி அழகா வருதுங்க. சார் வேலை முடிஞ்சிட்டு அவனை வந்து வேலை பார்ப்பானுங்க பசங்க. பண்ணி முடிக்க போகிறோம். கரெக்டாக போட்டும் போக போகுதுங்க. கிளம்போது மறுபடியும் போட்டு வந்து கடலுக்கு போக போகுது. எல்லா வேலையும் மறுபடியும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதை வந்து அவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு அவங்க கடல் மேலே வச்சு சாப்பிட்ருவாங்க எல்லாருமே. அப்படியே ஒரு கிண்டு கிண்டிக்கணும். கிண்டி பார்க்கும்போது தான் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படி பார்க்குறது அப்படி கோழிக்கறி தான் கடந்த மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஆட்டுக்கறின்னு கூட சொல்ல முடியாது. அந்த சுக்கா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே ரொம்ப போட்டிருக்கோம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்டாக இருக்க.
சூப்பராக இருக்குதியா?
ம்.
இன்னும் கொஞ்சம் தீ பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் கிண்டாமல் இருந்தா அப்படி முழுசு முழுசாக இருக்கும். டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கோ எப்படி இருக்குன்னு சொல்லிடு. நீ கடல் மேலே வச்சு சாப்பிட்டுக்கோங்க.
என்ன டேஸ்ட்? ஏய், சரியான சூடா
சூடாக இருக்குல்லண்ணா?
இருக்கு.
நல்லா இருக்கா?
சரியான டேஸ்ட்டு.
உப்பு கரெக்டாக வச்சாண்ணா?
ஆனால் சரியான உப்புலாம் இருக்கு. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற சுவார் வந்து காணுது என்னன்னு தெரில. இப்போ அடிச்சுட்டு உருண்டுறாங்க இருக்கிற டேஸ்ட்.
சண்டை நல்ல சூடாக இருக்கு.
சரியான டேஸ்ட்.
அப்படியே தீட்டாங்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாக சுக்கா வச்சு சாப்பிட்டு வரணும், சூப்பராக இருக்கும். இந்த மீன்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், அவ்வளோ செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிருங்க.